Weekend weekend ஆனால் கிச்சனுக்கு வந்துடுவேன் சமைக்கிறதுக்கு. என்னோட weekend தான் நார்மலாக சமைக்கணும். நான் சமைச்சிட்டு வீக் டேஸு கொஞ்சம் நாள் வச்சுருப்பேன், திருப்பி நான் சமைப்பேன். ஸோ ஊரில் இருக்க வந்து ஒவ்வொரு நாளும் அம்மா சமைப்பா, நல்லா வாய்க்கு ருசியாக சமைப்பா, சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாள் சமைக்கிறதையே அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட்றோம். ஊருக்கு ஊர்லேருந்தா அங்கே ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதே இல்லை. கூடுதலாக அம்மா வந்து நாங்கள் வந்து இப்போ நான் இந்த வெஜிடேரியன்றால வந்து இல்லை, ஒவ்வொரு நாளுமே அம்மா ஒரு ஒரு கறி வைப்பா. அங்கே வந்து ஒரு சில பல வந்து நாங்கள் இப்போ ஒரு நாள் மதியானம் வச்சா இரவு சாப்பிடுவோம். ஆனால் அடுத்த நாள் வந்து சாப்பிட்றதே இல்லை அப்படி. ஏன்னா உண்மையாகவே பழுதாக போயிட மாட்டேது. முக்கியமாக ஏன்னா அங்கே ரொம்ப கேட்க இருக்கும். இங்கே வந்து ஒரு நாள் சமைச்சிட்டு அதை ரெண்டு மூணு நாள் ஒரு மூணு நாள் நாளே வச்சு சாப்பி சாப்பிடுவோம். கருவேப்பிலையை பக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. இங்கே வந்தால் தெரியுது, இங்கே வந்த அப்புறம் தெரியுது கருவேப்பு கருவேப்பிலையோட அருமை. அங்கே வந்து ஊரில் வந்து மரத்தில் இருக்கும், மதில் ஏறி அம்மாவுக்கு பிடுங்கி சும்மா க கொப்பு கொப்பாக பிடுங்கி கொடுக்குறது. அம்மா ஒரு சின்ன துண்டு கொப்பா, நாங்கள் ஒரு கொப்பாவை பிடுங்கி கொடுப்போம். ஏன்னா அங்கே வந்து கூட கருவேப்பிலை இருக்குது, அந்த கருவேப்பிலை மரம் இருக்குது. ஏன்னா எங்களை வீடு போல இருந்தது. இங்கே வந்து பக்கெட்டில் வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ குருவி என்னன்னு சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அது அருமை வைப்பாங்களே, அது கீழே விழுத்தாமல் இடாமல் அங்கே வந்து எல்லாம் கண்டபாடுக்கு செய்வோம். இங்கே வந்த அப்புறம் தான் ஒவ்வொரு ஒரு அருமை தெரியுது உண்மையாகவே. அங்கே இருக்க சொல்லுவோம் அம்மாட்ட, அம்மா இது சமையங்கோ அது சமையங்கோ, இன்றைக்கு இன்றைக்கு இது வேணும் எனக்கு, நாளைக்கு அது வேணும் எனக்குண்டு. இங்கே வந்து சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்போ எங்களுக்கு விரும்பினதோ விரு விரும் விருப்பமோ விருப்பம் இல்லையோ தெரிஞ்சதை சமைச்சிட்டு அதை சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ எப்போயாவது இருந்துட்டு வெளியில் போய் சாப்பிட்லாம், இல்லாட்டி எப்போயாவது இருந்துட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். இங்கே அம்மா அம்மா சமையல் மாதிரி எப்பயுமே வராதானே. என்ன நாங்கள் ஒழுங்காக சமைச்சாலும், என்ன நாங்கள் நல்லதாக டேஸ்ட்டாக சமைச்சாலும் அம்மாண்ட கை பக்குவம்ன்றது எப்பயுமே டிஃப்ரெண்ட் தான்.